இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் எல்கேஜி, யுகேஜி வகுப்புகளுக்கு தனியார் பள்ளிகள் வசூலிக்கும் கட்டணம் அரசு பள்ளிகளை காட்டிலும் 100 மடங்கு வரை அதிகமாக இருப்பது ஒன்றிய அரசு கணக்கெடுப்பின் மூலம் அம்பலமாகியுள்ளது. மழலையர் வகுப்புகளிலேயே இமாலய கல்வி கட்டணத்தை தனியார் பள்ளிகள் நிர்ணயிப்பதால் பெற்றோர் கடும் நிதிச்சுமையை சந்திக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது.
கடந்த ஏப்ரல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட கல்வி தொடர்பான விரிவான கணக்கெடுப்பு விவரங்களை ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ளது. இதன்படி ஊரகப் பகுதிகளில் மழலையர் பள்ளியில் சராசரியாக ஒரு மாணவருக்கான ஆண்டு கட்டணமானது அரசு பள்ளிகளை காட்டிலும் தனியார் பள்ளிகளில் 22 மடங்கு அதிகமாக உள்ளது. அதாவது அரசின் மழலையர் பள்ளியில் ஒரு மாணவருக்கான செலவு 823 ரூபாயாக மட்டும் உள்ள நிலையில் இது தனியார் பள்ளியில் 17,988 ரூபாயாக உயர்கிறது. இது தொடக்க கல்வியை பொறுத்தவரை அரசு பள்ளிகளில் கட்டணமானது 1741 ரூபாயாக உள்ள நிலையில் இது தனியார் பள்ளிகளை பொறுத்தவரை 11 மடங்கு அதிகரித்து 19,794 ரூபாயாக உள்ளது. உயர்நிலைக் கல்வியை பொறுத்தவரையில் அரசு பள்ளியை விட தனியார் பள்ளியில் 6 மடங்கு அதிக கட்டணமும் மேல்நிலைப் பள்ளியில் 4.5 மடங்கு கல்வி கட்டணமும் உயர்கிறது. குழந்தைகள் நலனில் அக்கறையின்றி கல்வியை சந்தையாக பார்ப்பதாலேயே இந்த அளவுக்கு தனியார் பள்ளிகள் கட்டணத்தை உயர்த்தி இருப்பதாக கல்வியாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.
25,000 30,000 வசூலித்துக் கொண்டிருப்பவர்கள்லாம் இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கில் வாங்க தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றது இது சந்தை என்பதை தவிர, இது மார்க்கெட் என்பதை தவிர இதில் கற்றலுக்கோ அல்லது குழந்தை நலனிலையோ எந்த விதமான அக்கறையும் இல்லை. இதற்கு ஒரே மாற்று, அரசு உரிமையாக கல்வியை தருவது, மக்கள் அதை கடமை, அரசினுடைய கடமையாகவும் மக்களுடைய உரிமையாகவும் கல்வி பார்க்கப்பட்டு அரசின் முழு பொறுப்பிலும் செலவிலும் கல்வி என்கின்ற போதுதான் இந்த சந்தைமயமாக்கப்பட்ட இந்த தனியார் பள்ளிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.
ப்ரீ பிரைமரி எல்கேஜி யுகேஜி ஃபீஸுக்கும் 12வது ஃபீஸுக்கும் டிஃப்ரென்ஸு ப்ரைவேட்டில் ரெண்டே மடங்கு தான். ஏன்? ஏன்னால் ஆரம்ப பேஸ் ரேட் எல்கேஜி யூகேஜிக்கு வாங்கக்கூடிய பேஸ் ரேட்டே மிகவும் அதிகமாக உள்ளது. அப்போது அவங்களால ரொம்ப இதை உயர்த்த முடியாது. ஸோ இந்த வித்தியாசம் எல்லா இடங்களிலும் இருக்கிறது, சில ஸ்டேட்டில் மிகவும் அதிகமாக இருக்கிறது. இது ஒரு விஷயம். ஸோ இதை வச்சுக்கிட்டு நம்மளால் சொல்ல முடியுது என்னென்னா, டிஸ்ப்ரப்போர்ஷனேட்லி ஹை ஃபீஸ் எங்கன்னா ப்ரீ ப்ரைமரியான கேஜி அண்ட் எல்கேஜியில்.
நகர்ப்புறத்தை பொறுத்தவரை அரசின் மழலையர் பள்ளிகளில் ஆண்டுக்கு சராசரியாக 1630 ரூபாயாக உள்ள செலவு தனியார் பள்ளியில் 16 மடங்கு உயர்ந்து 26,188 ரூபாயாக இருப்பதாக ஒன்றிய அரசின் கணக்கெடுப்பு கூறுகிறது. நாட்டிலேயே நகர்ப்புறத்தில் மிகவும் அதிகமான கட்டணம் வசூலிக்கும் தனியார் பள்ளிகள் கர்நாடகாவில் இருப்பதும் சர்வேயில் தெரிய வந்துள்ளது.
அம்மாநிலத்தின் நகர்ப்புற பகுதியில் உள்ள பள்ளியில் மழலையர் வகுப்பு கல்வி கட்டணம் ஆண்டுக்கு சராசரியாக 49,271 ரூபாயாகும். ஆனால் அரசு பள்ளியில் மழலையர் வகுப்பு கட்டணம் வெறும் 688 ரூபாய் மட்டுமே. அதாவது தனியார் பள்ளிகள் 72 மடங்கு கூடுதலாக மழலையர் வகுப்புகளுக்கு கட்டணம் வசூலிக்கின்றன. அதேபோல் ஊரகப் பகுதிகளில் அதிக கல்வி கட்டணம் வசூலிக்கும் தனியார் பள்ளிகள் சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ளன. அம்மாநிலத்தில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு இடையேயான கல்வி கட்டண வித்தியாசம் 107.9 மடங்காக உள்ளது. இந்த பட்டியலில் 49.1% வித்தியாசத்துடன் ஆந்திரா இரண்டாவது இடத்திலும், 45.3% வித்தியாசத்துடன் தமிழ்நாடு மூன்றாவது இடத்திலும் உள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.